நாளைக்கு வீட்டில் விசேஷம், அதுக்குள்ளாரவே உயிரிழந்த நடிகர் ரோபோ சங்கர் இப்போ சோகத்தோட உச்சத்தில் குடும்பத்தினர் இருக்கிறாங்க. ஸ்டாண்டப் காமெடியனா தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தவர் ரோபோ சங்கர். சின்ன திரையில பிரபலமான இவருக்கு வெள்ளித்திரையில ஜொலிக்கவும் வாய்ப்பு கிடைச்சிது. விசுவாசம், மாரி, வேலைக்காரன், வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், இந்த மாதிரி பல முன்னணி நடிகர்களுடைய படங்களில் அதிகமாக நடிச்சிட்டு வந்தார். மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டவர் சமீபத்தில் தான் குணமாகி மறுபடியும் படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் அதற்குள்ளாரவே மறுபடியும் ரோபோ சங்கர் அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இப்போ உயிரிழந்திருக்கிறாரு. கடைசியாக சன் டிவியினுடைய டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோவில் கலந்துக்கிட்டாரு. அதே போல் விஜய் டிவியில் அது இது எது நிகழ்ச்சிகள்லையுமே கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு புதிய படத்தினுடைய பூஜையில் கூட கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. ரோபோ சங்கர் அவர்களுடைய மறைவால் இப்போது அவருடைய குடும்பத்தினருமே பயங்கர சோகத்தில் இருக்கிறாங்க. இதில் இன்னொரு சோகம் என்ன அப்படின்னா, ரோபோ சங்கர் அவர்களுடைய மகள் இந்திரஜாவினுடைய மகன் நட்சத்திரனுக்கு நாளைக்கு, அதாவது செப்டம்பர் இருபதாம் தேதி காதணி விழா நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளாரவே வீட்டில் இந்த துக்கம் நடந்திருக்குது. கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதை கேட்குற நமக்கே இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தினர் எப்படி தான் இதை தாங்கிக்க போகிறாங்க அப்படிங்கிறத ஏற்றுக்கவே முடியல. ஸோ நம்முடைய ரோபோ சங்கர் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.